பெண்களின் தலைமையில் பல துறைகள் முன்னேற்றமடைந்து வருவதால் அவர்களை மேலும் ஊக்குவிக்க வேண்டியது அவசியம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். சுதந்திர போராட்டத்தில் வீர சாவர்க்கரின் தியாகம், துணிச்சல் மற்றும் போராட்டம் ஈடு செய்ய முடியாதது. பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம். ஆப்பிரிக்க நாடுகளுடன் நீண்ட கால நிலையான கூட்டாண்மையை உருவாக்குவதில் இந்தியா உறுதியாக உள்ளது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறையாது. கோவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. பாஜகவின் நோக்கத்தையும் வாக்குறுதிகளையும் மத்திய அரசு தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. சுதந்திரமான தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்ய வாக்காளர் பட்டியல் முழு அளவில் செம்மைப்படுத்தப்படும். ராமநாதபுரத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பேட்டி. நாட்டின் மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு திகழ்வதற்கு திமுக அரசின் திட்டங்களே காரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு ஐந்து மடங்கு உயர்ந்துள்ள நிலையில் தமிழகத்திற்கு நிதி அளிக்கவில்லை என கூறுவது தவறானது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. கல்விக்கு நிதி கொடுக்க வேண்டியது மத்திய அரசின் கடமை, அதனை பெற வேண்டியது மாநில அரசின் உரிமை. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேச்சு. சூடானில் ராணுவ விமானம் குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் நாற்பத்து ஆறு பேர் பலி. விபத்து குறித்து தீவிர விசாரணை. விரிவான செய்திகள். பெண்களின் தலைமையில் பல துறைகள் முன்னேற்றமடைந்து வருவதால் அவர்களை மேலும் ஊக்குவிக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியிருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூரில் ஸ்ரீ பாகேஸ்வர் ஜன் சேவா சமாதி ஏற்பாடு செய்திருந்த மெகா திருமண விழாவில் குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெண்களுக்கான முன்னேற்றம் என்று கூறப்பட்டு வந்த நிலை மாறி தற்போது பெண்கள் தலைமையிலான முன்னேற்றம் என்று வளர்ச்சி அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
பெண்கள் தற்போது அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கி தலைமைத்துவம் பெற்று வருவதாக குறிப்பிட்ட அவர், நமது சகோதரிகளும் மகள்களும் திறமையானவர்களாக உருவாக சமுதாயத்தில் உள்ள அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பல நூற்றாண்டுகளாக நமது துறவிகளும் குருமார்களும் நன்னெறி வழியில் மக்களை வழிநடத்துவது நமது கலாச்சார பண்பாடாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். சமுதாயத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளையும் தீண்டாமை கொடுமைகளையும் ஒழிக்க அவர்களின் போதனைகள் வழிவகுப்பதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அப்போது கூறினார். வீர சாவர்கரின் நினைவு நாளில் பிரதமர் மோடி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாட்டு மக்கள் அனைவரின் சார்பாகவும் வீர சாவர்கருக்கு மரியாதை செலுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர இயக்கத்தில் பங்கேற்று தியாகம், துணிச்சல் மற்றும் போராட்டம் நிறைந்த அவரது விலை மதிப்பற்ற பங்களிப்பை நாடு ஒருபோதும் மறக்க முடியாது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில், வீர சாவர்கர் சிறந்த சிந்தனையாளர், தேசியவாதி மற்றும் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர் என்றும் அவரது நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தாய்நாட்டிற்காக தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பின் உச்சத்தை எவ்வாறு அடைய முடியும் என்பதை சாவர்கர் தனது வாழ்க்கையின் மூலம் எடுத்துக்காட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சாதி மற்றும் வர்க்க தடைகளில் இருந்து சமூகத்தை விடுவித்து தேசிய ஒற்றுமைக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்த சாவர்கரின் வாழ்க்கை தாய்நாட்டிற்கு சேவை செய்வோருக்கு ஊக்கமளிக்கும் என்றும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். வீரத்திற்கும் தியாகத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கர் நினைவு தினமான இன்று தமிழக பாஜகவின் சார்பில் அஞ்சலி செலுத்துவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தாய்நாட்டின் விடுதலைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த அவரது தியாகத்தை போற்றி வணங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார். கோவை பீளமேடு பகுதியில் கட்டப்பட்டுள்ள பாரதிய ஜனதா கட்சியின் புதிய அலுவலகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், கோவை மக்களுக்கு வணக்கம் என்று தமிழில் கூறி பேச்சினை துவங்கினார். உலகின் மிக தொன்மையான மொழியான தமிழில் பேச முடியாதது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்த அமித்ஷா, மற்ற கட்சிகளுக்கு அதன் அலுவலகம் ஒரு வேலை பார்க்கும் இடமாக மட்டுமே இருக்கும் என்ற அவர், ஆனால் பாஜகவிற்கு அது ஒரு கோவில் போன்ற புனித தலம் என்றார்.
ये भारतीय जनता पार्टी का कार्यालय बाकी सारे राजनीतिक दलों के कार्यालय से अलग होता है। बाकी सारी पॉलिटिकल पार्टियों के लिए कार्यालय एक ऑफिस होता है, हम सबके लिए कार्यालय हमारा मंदिर होता है, जहां से हम पार्टी का संचालन करते हैं। मैं आशा करता हूं कि तीनों कार्यालय आने वाले दिनों में भारतीय जनता पार्टी के लिए जनसंपर्क, जन भावनाओं के संवेदनशीलता और जन आंदोलन के केंद्र बनेंगे।
இந்நிகழ்வில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பங்கேற்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சி அகற்றப்படுவது உறுதி என்றார். பிரதமரின் மலிவு விலை மருந்தகம் திட்டத்தையே பெயர் மாற்றி முதல்வர் மருந்தகம் என்ற பெயரில் திமுக அரசு செயல்படுத்தியுள்ளதாகவும் அண்ணாமலை விமர்சனம் செய்தார். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு எம்எல்ஏ வான வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாஜகவின் கொள்கைகளையும் வாக்குறுதிகளையும் மத்திய அரசு தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவையில் பாஜக புதிய அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், பொது சிவில் சட்டத்தை ஒவ்வொரு மாநிலமாக மத்திய அமைச்சர் அமித்ஷா நிறைவேற்றிக் கொண்டிருப்பதாக கூறினார். தீனதயாள் உபாத்யாயாவின் கனவை பிரதமர் நரேந்திர மோடியும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் நனவாக்கிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார். பாஜகவின் கொள்கைகளையும் வாக்குறுதிகளையும் மத்திய அரசு தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் அப்போது கூறினார்.
சகோதரர்களே, ஒரு அமைப்பு இந்த நாட்டினுடைய நலனுக்காக, இந்த நாட்டினுடைய நாம் இந்த நாட்டிற்கு என்னென்ன செய்ய சொன்னோமோ அதையெல்லாம் செய்து காட்டியவர் நம்முடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், நம்மளுடைய பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா அவர்கள். அவர்கள் கண்ட கனவு, அவர்கள் எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பித்தார்களோ அந்த லட்சியத்தெல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய இயக்கமும்.
ஆப்பிரிக்க நாடுகளுடன் நீண்ட கால நிலையான கூட்டாண்மையை உருவாக்குவதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஜப்பான் இந்தியா ஆப்பிரிக்கா வர்த்தக சபை மாநாட்டில் காணொலி வாயிலாக பங்கேற்று பேசிய அவர், ஆப்பிரிக்க நாடுகளுடனான இந்தியாவின் ஆழமான பொருளாதார உறவுகளால் இருதரப்பு வர்த்தகம் ஏறக்குறைய நூறு பில்லியன் டாலர்களை எட்டியிருப்பதாக குறிப்பிட்டார். ஆப்பிரிக்காவுடனான இந்தியாவின் நல்லுறவு எப்போதும் பரஸ்பரம் நன்மையளிக்கும் கூட்டாண்மைக்கான ஆழமான அர்ப்பணிப்பால் வழிநடத்தப்படுகிறது என்றும், திறன் மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு இந்தியா முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அவர் கூறினார். ஆப்பிரிக்காவுடன் நீண்டகால நிலையான கூட்டாண்மையை ஏற்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் அப்போது குறிப்பிட்டார்.
Approach to Africa has always been guided by a deep-rooted commitment to building long-term mutually beneficial partnerships. Unlike extractive models of engagement, India believes in capacity building, skill development, and technology transfer, ensuring that African countries not only benefit from investments, but also develop self-sustaining growth ecosystems. Our initiatives, such as the Indian Technical and Economic Cooperation, I TEC program, the Pan-African E-Network Project, and High Impact Community Development Projects, H I C D Ps, they have all strengthened local capacities across education, health, and digital infrastructure.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Keeping our earth green forever is in our hands only. That's why I prefer C B G for my car. C B G is compressed biogas made from waste materials. It is a highly efficient renewable resource that has reduced carbon emission rates. Less carbon emission means lesser harmful impact on the planet. Use C B G. It is cleaner, greener, and safer.
Current, சாமான், ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் முடிஞ்சது. பட்ஜெட் போட்டாச்சா? ஆ, அஞ்சாயிரம் மிச்சம் இருக்கும். புது புடவை வாங்கலாமா? இல்ல, போன மாசம் தானே வாங்கினேன். இன்னொன்னு இல்ல, முதல்ல பட்ஜெட் போடுங்க. சின்ன சின்ன சேமிப்ப பேங்க்ல டெபாசிட் பண்ணுங்க. அப்புறம் உங்க சேமிப்பு வளர்றத பாருங்க. பெருசா வந்துட்டா. நீ இப்ப கிளம்பு.
ஆர்பிஐ சொல்கிறது.
நிதிசார் அறிவு பெண்களின் உயர்வு.
Hi, I am Ravi, driving my C N G auto for many years. Happy with the mileage I get with this. Hi, I'm Rajesh. I switched to compressed natural gas a few months back. C N G gives high performance at affordable cost and it is easily available. Plus, C N G is a non-polluting fuel thanks to its higher ignition temperature. Switch to C N G today.
டைமுக்கு சாப்பிடுங்க. அப்புறம் ப்ளீஸ் பைக்கை மெதுவா ஓட்டுங்க.
சரி.
அப்புறம் இது உங்க பாதுகாப்புக்கு.
அட, ஒண்ணு மறந்துட்டேனே.
எல்ஐசியா?
இது நம்ம பாதுகாப்புக்கு. தில் கி சுனோ.
எல்ஐசி சுனோ.
எல்ஐசி ஒவ்வொரு நொடியும் உங்களோட.
செய்திகள் தொடர்கின்றன. உயிரி எரிபொருள் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் பெட்ரோலில் எத்தனால் கலக்கும் அளவை இருபது சதவீதத்திற்கு மேல் அதிகரிக்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலத்தின் சாதகங்கள் என்ற தலைப்பில் குவஹாத்தியில் நடைபெற்று வரும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், ஏற்கனவே பெட்ரோலில் எத்தனால் கலக்கும் அளவு பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம் வரை சாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காற்று மாசினை தடுக்கும் நடவடிக்கைகளில் ஏற்பட்டு வரும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களின் காரணமாக இரண்டாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் பூஜ்ஜியம் அளவு கார்பன் என்ற இலக்கை எட்ட முடியும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
India, in the three and a half years of my being associated with this ministry, our oil consumption, crude oil consumption, has gone up from five million barrels a day to five and a half million barrels in the short to medium term. So crude oil consumption will go up twenty percent, maybe more, twenty-five, thirty percent. And along with that, you add all the other developments. You mentioned biofuel blending. Biofuel blending, our target for twenty percent blending was twenty twenty-six. And the Prime Minister has put in place an ecosystem. We have, you said, almost reached it. We have reached it. Today, any country that can achieve a biofuel blending target six years in advance means something is going right.
மகா சிவராத்திரி தினமான இன்றுடன் மகா கும்பமேளா நிறைவு பெறுகிறது. நிறைவு நாளையொட்டி லட்சக்கணக்கானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி துவங்கியது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் வெளிநாட்டு தலைவர்கள், பிரதிநிதிகள், திரை பிரபலங்களும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். இதுவரை அறுபத்து நான்கு கோடியே அறுபது லட்சம் பேர் புனித நீராடி இருப்பதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த நாற்பத்தி நான்கு நாட்களாக நடைபெற்ற மகா கும்பமேளா இன்றோடு நிறைவு பெறுகிறது. இதனையொட்டி கங்கை கரையில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே பக்தர்களின் வசதிக்காக பிரயாக்ராஜிலிருந்து முன்னூற்று ஐம்பது ரயில்கள் இயக்கப்படுவதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேவைப்பட்டால் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரயாக்ராஜுக்கு சென்று வரும் ரயில்களின் போக்குவரத்தை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் ரயில்வே வாரிய தலைவர் சதீஷ்குமாரும் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர்.
இதனிடையே மகா சிவராத்திரியான இன்று நாடு முழுவதும் சிவ ஆலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று வரும் நிலையில் வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மலர்களை தூவி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்தியாவின் மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு திகழ்வதற்கு திமுக அரசின் திட்டங்களே காரணம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு உதவி மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். சென்னை திருவான்மியூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அடையாளமாக பதினைந்து உதவி மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், மக்கள் அனைவருக்கும் மருந்துகளும் உரிய சிகிச்சைகளும் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இனிமே மக்கள் உங்களை நம்பி தங்கள் உயிர் காக்கும் பொறுப்பை ஒப்படைக்க இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கையை நிறைவேற்றுற அளவுக்கு உங்களுடைய சேவை அமையட்டும். மக்களோட நலனை நீங்க கவனிங்க. நான் திரும்பவும் சொல்றேன், மக்களுடைய நலனை நீங்க கவனிங்க. உங்க நலனை கவனிக்க இந்த அரசு இருக்கிறது.
தமிழ்நாட்டில் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தோல் அல்லாத காலணி தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. எவர்வான் கோத்தாரி நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. இதற்காக கரூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் இந்த நிறுவனம் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது. இதன் மூலம் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் நாற்பத்தைந்து கலைஞர்கள் மற்றும் மரபுரிமையினருக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவியினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இதில் கலைமாமணி விருது பெற்ற நலிந்த நிலையில் வாழும் ஆச்சாள்புரம் சின்னத்தம்பி, ஆக்காட்டி ஆறுமுகம் உள்ளிட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. மொழி விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் மக்களை ஏமாற்றுகின்றன என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். தவெகவின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரி பகுதியில் இன்று நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய தவெக தலைவர் விஜய், மும்மொழி கொள்கை விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் மக்களை ஏமாற்றுகின்றன என்றும் இரு கட்சிகளும் ஒருவரை ஒருவர் தாக்கி ஹேஷ்டாக் யுத்தம் நடத்தி வருகிறார்கள் என்றும் கூறினார். மாநிலத்திற்கு நிதியை அளிக்க வேண்டியது மத்திய அரசின் கடமை என்றும் அதனை வாங்க வேண்டியது மாநில அரசின் உரிமை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தவெகவில் இளைஞர்களின் சக்தியே அதிகம் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழகத்தில் பண்ணையாளர்களை அரசியலிலிருந்து அகற்றி தமிழக வெற்றிக் கழகம் வரலாற்று வெற்றியை அடையும் என்றும் விஜய் அப்போது குறிப்பிட்டார். இனி தொடர்வது மாநில செய்திகள். நாமக்கல் மாவட்டம் எலச்சிப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டு நூற்று அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி நான்கு நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழக அரசு மக்களின் தேவையறிந்து பூர்த்தி செய்து வருவதாக குறிப்பிட்டார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய மறு கட்டுமான திட்டங்கள் குறித்து அமைச்சர் தாமோ அன்பரசன் சென்னை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். பதினேழு திட்டப்பகுதியில் மறு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் குடியிருப்புதாரர்களுக்கு இருபத்தி நான்காயிரம் ரூபாய் கருணைத் தொகை வழங்கி வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் வரும் நிதியாண்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மறு கட்டுமான பணிகள் குறித்து தெரிவித்தால் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வதாகவும் அமைச்சர் கூறினார். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சார்பில் பணியிடங்களில் தொழிலாளர்கள் பாதுகாப்பு குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் கார்த்திகேயன், பி I S Chennai கிளை இயக்குநர் பவானி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் தமிழகம் முழுவதும் இருந்து நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து DD தமிழ் செய்திகளுக்கு பேட்டியளித்த பவானி, தலை மற்றும் முகக்கவசம், கையுறை உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்கள் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தொழில் நிறுவனங்களை அவர் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே உள்ள சின்னக்கொத்தூர் கிராமத்தில் எருது விடும் விழா இன்று நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், பர்கூர், ஊத்தங்கரை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட காளை மாடுகள் பங்கேற்றன. குறிப்பிட்ட இலக்கினை மிக குறைவான நேரத்தில் சீறிப்பாய்ந்து கடந்த காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவினை முன்னிட்டு மருத்துவர்கள் மற்றும் காவல்துறையினர் பணியில் இருந்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் ராஜபாளையம் சாலையில் இருந்த தர்பூசணி பழ விற்பனை கடையில் பழங்கள் நிறம் மாறுவதற்கும் பழுக்க வைப்பதற்கும் ஊசியின் மூலம் செயற்கை மருந்துகளை ஏற்றுவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் உணவு பாதுகாப்புத் துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். அதில் பழங்களில் ஊசியின் மூலம் மருந்து ஏற்றியது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அங்கிருந்த ஆயிரம் கிலோ தர்பூசணி பழங்களை வெட்டி அழித்தனர். மேலும் அபராதமாக ஆயிரம் ரூபாய் விதித்து இதுபோன்று விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். தர்பூசணியில் ஊசியின் மூலம் மருந்து ஏற்றி விற்பனை செய்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Good girl.
சம்பளம் வந்துடுச்சா? அப்ப புது ஜிமிக்கி? இல்ல, முதல்ல சேமிப்பு. முதல்ல ஜிமிக்கி. கேளுங்க, ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் சேமியுங்க, கொஞ்சம் முதலீடு செய்யுங்க, ஏதாவது எமர்ஜென்சிக்காகவும் சேமியுங்க. அப்புறம் டென்ஷன் இல்லாம இருங்க. ஆனா அந்த ஜிமிக்கி போ போறியா இல்ல ஊசி போடவா?
ஆர்பிஐ சொல்கிறது.
நிதிசார் அறிவு பெண்களின் உயர்வு.
Are you tired of filling fuel for your vehicle often? Switching to fuel-efficient driving is the only way out. Save fuel cost by predicting the traffic ahead of you so you can slow down by coasting. Maintain driving speed below fifty-five kilometers per hour. Use the right gear and clutch. Use air conditioning sparingly. Avoid idling your vehicle at red light. Drive smarter and fuel your savings.
நான் வானத்தையும் தாண்டி பறப்பேன், பொறுப்புகளையும் நிறைவேத்துவேன். எல்ஐசியோட உதவியால.
எல்ஐசி பிரீமியம் கட்டியாச்சா?
கட்டிட்டேன்.
தில் கி சுனோ.
எல்ஐசி சுனோ.
எல்ஐசி ஒவ்வொரு நொடியும் உங்களுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. சூடான் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. சூடான் தலைநகர் கார்ட்டூம் அருகே உள்ள வாரி சேத்னா விமான நிலையத்தில் ஓடுதளத்தில் புறப்பட்ட ராணுவ விமானம் திடீரென குடியிருப்பு பகுதிக்குள் விழுந்து நொறுங்கியது. இதில் ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் ராணுவ தலைமை தளபதி பார் அகமது மற்றும் மூத்த தளபதி கர்தோம் உள்ளிட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே உள்நாட்டுப் போரால் பதட்டமான நிலையில் இருக்கும் சூடானில் இந்த விமான விபத்து மேலும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. சீனா தங்கள் பகுதியில் அத்துமீறி நுழைந்து ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டதற்கு தைவான் கண்டனம் தெரிவித்துள்ளது. சீனா தைவானிடையே பதட்டமான சூழல் நிலவி வரும் நிலையில் சீனா அடிக்கடி தங்கள் பகுதியில் அத்துமீறுவதாக குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் தைவானின் தென்மேற்கு கடல் பகுதியில் எழுபத்தி ஏழு நாட்டிக்கல் மைல் தொலைவில் துப்பாக்கிச் சூடு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதேபோல் முப்பத்தி இரண்டு சீன ராணுவ விமானங்கள் தங்கள் பகுதியில் பறந்ததாகவும் தைவான் குற்றம் சாட்டியுள்ளது. தைவான் கடல் எல்லையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த பயிற்சிக்கு தைவான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தைவான் ராணுவம் கூறியுள்ளது. சர்ச்சைக்குரிய காசா பகுதியை கையகப்படுத்தும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அப்படி நிகழ்ந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை குறிக்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் வீடியோ காட்சி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ காட்சியில் காசா பகுதியில் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்பும் அமெரிக்க தொழிலதிபரான எலான் மஸ்கும் இடம்பெற்றுள்ளனர். காசாவை சுற்றுலா தலமாக மாற்றும் வகையில் வானுயர கட்டிடங்களும் குழந்தைகள் கையில் ட்ரம்ப் முகம் பொறிக்கப்பட்ட தங்க நிற பலூன்களை மகிழ்ச்சியுடன் கொண்டு செல்வது போல் காட்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
நகரத்தின் மையத்தில் மிக பிரம்மாண்டமான அளவில் டொனால்டு ட்ரம்பின் தங்கச் சிலை நிறுவப்பட்டுள்ளது போன்றும் அதில் காட்சி உள்ளது. ட்ரம்ப் காசா என்று காசா நகரத்திற்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு நீச்சல் குளத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் அதிபர் ட்ரம்ப் ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பது போலவும் காட்சிகள் வருகின்றன. இந்நிலையில் இனி பயமில்லை, இனி பதுங்கு குழிகள் இல்லை, டொனால்டு ட்ரம்ப் உங்களுக்கு விடுதலை அளிப்பார், காசாவுக்கு இனி பொன்னான எதிர்காலம் உண்டு என குறிக்கும் பின்னணி பாடலோடு இந்த வீடியோ படம் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்கும் நிதியின் அளவு ஐந்து மடங்கு அதிகரித்துள்ள நிலையில் நிதி கொடுக்கவில்லை என்று கூறுவது முற்றிலும் தவறு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் பாஜக புதிய அலுவலக கட்டிட திறப்பு விழாவிற்கு பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மக்களவைத் தொகுதி வரையறை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தவறான தகவல்களை அளித்து வருவதாகவும், தொகுதி மறுசீரமைப்பால் தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்திருப்பதாகவும் அவர் கூறினார். மும்மொழிக் கொள்கையில் மத்திய மாநில அரசுகளை விமர்சித்துள்ள தவெக தலைவர் விஜய், தமது குடும்பத்திற்கு மும்மொழிக் கொள்கையும் தொண்டர்களின் குழந்தைகளுக்கு இரண்டு மொழிக் கொள்கையையும் கடைபிடிக்கிறாரா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கெட் அவுட் கையெழுத்து இயக்க பதாகையில் பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மறுத்துள்ளது உண்மையை காட்டிக் கொடுத்து விட்டது என்று கூறிய அவர், கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கு அரசியல் ஆலோசனைகள் கூறி ஆட்சி அமைக்க உதவியதை தமிழக மக்கள் என்றுமே இத்துடன் இந்த செய்தி.